உன்னுடைய தொண்டனை நீ தான் பாதுகாக்கணும். காவல்துறை சொல்றாங்க, நாங்க சொன்ன கட்டுப்படலை, நாங்க சொன்ன யாரும் கேட்கல, எங்களால் கட்டுப்படுத்த முடியல. நீங்க பாண்டிச்சேரியில் அந்த அம்மா பார்த்தீங்களா, ஒரு எஸ்பி ஏன்னா நாற்பத்தோரு பேர் சாகரக்காக கூட்டம் நடத்தீங்கன்னா முசியை பார்த்து அம்மா கேட்டுதா இல்லையா?
ஈஷா சார்.
நாங்க சொல்றது நீ கேளியா, நீ சொல்றது நான் கேட்க மாட்டோம்.
விஜய் தலைமையில் தான் வந்து கூட்டணி, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ட்டு தவெகவோட தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சார் அவர் வந்து என்டிஏ அலையன்ஸ் போவார் நம்ம சொல்ல முடியும்?
இல்லை, இந்திய அலைசி போனீங்கன்னா சிறைக்கு தான் போகணும். நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் முழுக்க முழுக்க cbi விசாரணை அத்தனை பேரும் சென்னையிலிருந்து வந்த உத்தரவு.
விஜயிடம் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு cbi?
இந்த இந்த திட்டமிட்டு நீங்க காலையில் எட்டு மணிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் திரைப்பட படப்பிடிப்பு நடத்துவதற்காக, ஜனநாயகன் படப்பிடிப்புக்காகத்தான் நீங்க செயற்கையாக இந்த கூட்டத்தை நீங்க தடுத்து நிறுத்துறீங்களா? கைது நடவடிக்கை
நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் சம்மன் அவர் போக மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. எலெக்ஷனுக்குள்ள இந்த விஷயங்கள் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? cbi
vijay தான் முடிவு பண்ணணும், விஜய் தான் முடிவு பண்ணணும். காரணம், விஜயை நோக்கித்தான் இந்த விசாரணை நகருது.
விஜய் தலைமையில் தான் வந்து கூட்டணி, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ட்டு தவெகவோட தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சார் அவர் வந்து என்டிஏ அலையன்ஸ் போவார் நம்ம சொல்ல முடியும்?
இல்லை, இந்திய அலைசி போனீங்கன்னா சிறைக்கு தான் போகணும். நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் முழுக்க முழுக்க cbi விசாரணை அத்தனை பேரும் சென்னையிலிருந்து வந்த உத்தரவு. பன்னெண்டு மணிக்கு விஜய் வருவார்னு விளம்பரம் கொடுத்துருக்கீங்க, ரெண்டு மணிக்கு வரணும், ஏன் எட்டு மணிக்கு வந்தார்? அப்ப இந்த வேலுச்சாமிபுரத்தில் நெருக்கடியான இடத்தில் குவித்து திரைப்படம் எடுத்தீங்களான்னு கேட்கிறாரு. டெல்லி என்ன கேட்கிறாங்க? சினிமா ஷூட்டிங்காக இப்படி ஒரு நெருக்கடியான இடத்தை தேர்வு செய்து விஜய் வருவதற்கு தாமதித்து நீங்க அந்த பக்கம் மக்கள் வெளியேறி விடக்கூடாது என்பதற்காக சங்கிலி கட்டப்பட்டதுன்னு கேட்கிறாங்க. எதற்காக சங்கிலி கட்டிங்க? அப்போ இது வந்து ஒரு நெருக்கடியான பகுதின்னு தெரியும். தெரிந்த பிறகு இதை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? சினிமா ஷூட்டிங்கா? சினிமா ஷூட்டிங் தான் நடந்ததாக உறுதிப்படுத்தினால் விஜய்க்கு இரட்டை ஆயுள் தண்டனை கிடைக்கும். அப்போ இதில் தப்பிக்கணும்னா என்டிஏ கூட்டணியில் சேருவதை தவிர வேறு வழி இல்லை. இதுதான்.
சார், மக்கள் பார்வையில cbi விசாரணை அப்படின்னா நேர்மையா நடக்கும் அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கு சார். பட் இப்ப நீங்க சொல்றதை பார்க்கும்போது மத்திய அரசு என்ன சொல்றாங்களோ அதுதான் cbi செயல்படுத்த நம்ம எடுத்துக்கலாமா சார்?
அதாவது ஒரு வரலாற்றை பின்னோக்கி போய் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல், திமுக காங்கிரஸ் கூட்டணி உடன்பாடு ஏற்படவில்லை. கனிமொழி சிறையில், ராஜா சிறையில், ஆ சரத் ரெட்டி சிறையில்.
டூ ஜி
அப்போ ஈழத்தமிழர் பிரச்சனை காங்கிரஸ் துரோகம் செய்து விட்டது, அதனால் திமுக கூட்டணி சேர மாட்டார், கருணாநிதி கூட்டணி சேர மறுக்கிறார். டெல்லியிலிருந்து சிபிஐ அதிகாரிகள் கிளம்புகிறார்கள். அதே விமானத்துல காங்கிரசுடைய மேலிட பார்வையாளர்களும் வருகிறார்கள். ரெண்டு பேரும் நேரம் அறிவாலயம் தான் வந்தாங்க. யாரு? சிபிஐ அறிவாலயம், காங்கிரஸ் மேலிட பார்வையாளர் பார்வையாளர்கள் அறிவாலயம். கலைஞர் டிவி அலுவலகத்துல தயாள மாட்ட விசாரணை சிபிஐ. எங்க? அறிவாலயம் மாடியில். கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை, கீழே கருணாநிதி, மேல கருணாநிதி மனைவி தயாளம்மா. உங்களுக்கு ஏது ஆறுநூறு கோடி எப்படி வந்தது? இது கள்ளப்பணமா? டூ ஜி லஞ்ச பணமா? இல்ல மாஃபியாக்கள் கொடுத்த பணமா? ஏது? எனக்கு எல்லாம் தெரியாது. கைது போட சொன்னா கைது போட்டேன். எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது. எனக்கு வயசாகி போச்சு. அந்த அம்மாவுக்கு அப்போவே ஒரு எண்பது வயசு, கருணாநிதிக்கு தொண்ணூறு வயசு, சாரி எண்பத்தஞ்சு வயசு, பத்து வருஷத்துக்கு முந்தி ரெண்டாயிரத்தி இப்போ பதினஞ்சு பதினாலு இறக்குறாரு. இது ரெண்டாயிரத்தி பத்து. அப்போ பத்து வருஷம் கழிச்சுங்க, தொண்ணூத்தஞ்சு இறக்குறா, எண்பத்தஞ்சு கருணாநிதிக்கு. அந்த அம்மாவுக்கு எண்பது வயசு. எண்பது வயசு மூதாட்டிகிட்ட சிபிஐ துருவி துருவி கிடுக்கி புடி கேள்வி திறந்து போடுற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு என்ன தெரியாதுப்பா, கைது போட சொன்னாங்க, பிள்ளைங்க பசங்க போட்டா அவ்வளோதான். கருணாநிதி கீழே பிபி ஏறுது. எத்தனை சீட்டு? இல்லை கூட்டணி, நான் கூட்டணியே வேண்டாம், எவ்வளோ ஓட்டு போட மாட்டான், காங்கிரஸ் துரோகம், ராஜீவ்காந்தி பழி வாங்கி விட்டார், சோனியா இப்படிலாம் பேசுறான் அப்படின்னாரு. கைது செய்யப்படுகிற நிலைமை வருது. நீட்டால கைது போட போடா கைது செய்தார். நடந்ததா இல்லையா? திமுக காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில். இப்படித்தான் கருணாநிதியை மடக்கப்பட்டார். அப்போ சிபிஐ இங்கே நேர்மையான விசாரணை, நேர்மையான விசாரணைனா கீழே கூட்டணி கட்சி, மேலே சிபிஐ விசாரணை. சிபிஐ இந்தியா போது C B I, income tax, enforcement, அன்னிச்சாவ அத்தனை மத்திய அரசு வளாகத்துடைய ஏவல் துறை, அரசியலுக்கு பழிவாங்குவதற்காக பயன்படுத்துகிற துறையா மாறி இந்திரா காந்தி காலத்திலும் இப்படி ஆகிப்போச்சு. நேரு காலத்துல சரியா இருந்தது. இந்திரா காந்தி காலத்துல நம்ம ஊர் போலீஸ் என்ன பண்ணுவான்? ஆளுங்கட்சிக்கு ஆளுங்கட்சி எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா வாங்கவே மாட்டோம். பார்த்துருக்கீங்களா? இங்கே இந்த லோக்கல் போலீஸ், அது சென்ட்ரல் போலீஸ், சிபிஐ. அப்போ எப்படி நியாயமான விசாரணை? மக்கள் நம்புறானா? மக்கள் தான் முட்டாள். ஆ சிறைக்கு போனால் க இருக்கிறவன் ஓடி போயிடுவான். புஸ்ஸி ஆனந்த் உட்பட அத்தனை பேர் ஓடி போயிடுவான். ஆறு மாத காலம் கழித்து சிறையிலிருந்து வெளியே வர்றாரு. ஐம்பது நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு விஜய் தான் குற்றவாளினா குறைந்தபட்சம் ஆறு மாதம் தண்டனை கிடைக்கும், பெயிலே கிடைக்கும். சுப்ரீம் கோர்ட் பெயில் வரைக்கும் ஆறு மாதம் ஆகும். அப்புறம் கேஸ் நடந்து கன்விக்ஷன் ஆகுது, அது அஞ்சு வருஷம் ஆகும். நாற்பத்தி ஒரு பேருக்கு மரணத்திற்கு விஜய் தான் காரணம். செயற்கையாக இந்த கூட்டத்தை கூட்டினார், செயற்கையாக இந்த கூட்டத்தை சினிமா படப்பிடிப்புக்காக இந்த கூட்டத்தை கூடினார்களா? நிரூபிச்சால் விஜய் ஆறு மாசம் சுப்ரீம் கோர்ட்டு பெயில் வர்றதுக்கு ஆறு மாசம் ஆறு மாசம் அவருடைய டயட்டீஷியன், பியூட்டிஷியன், டியூட்டிஷியன் ஒரு பயம் இருக்க மாட்டான். விஜய் தனியாக கப்பு சாப்பாடு வாங்கிட்டு வருவார். அந்த போட்டா வரும் ஜெயிலுக்கு. ஆ கரிமணி எப்படி ஜெயிலில் இருந்தாங்க, ராஜா எப்படி ஜெயிலில் இருந்தாங்கிற அந்த கதையெல்லாம் விஜய் எப்படி, ஏன்னா அமெரிக்காவில் நிக்கோலஸ் மதுரா படமே வருது.
சார்.
ஆ கைவிலங்கோடு குனிந்து கொள்ள அதிபருக்கு அந்த நிலைமை. அப்போ விஜயை பொறுத்து நாற்பத்தி ஒரு பேர் மரணம் என்பது அத்தனை பேர் இப்போ விஜய் தான் கை காமிச்சிருக்கான்.
இப்ப விசாரிச்சு சார்.
ஆமா, மேலிட உத்தரவுப்படி தான் நாங்கள் நடந்தோம். பத்திரிகை விளம்பரம் கொடுத்தோம், ரெண்டு மூணு மணிக்கு வருவார், எட்டு மணிக்கு தான் வர்றாரு, ஆறு மணிக்கு தான் வர்றாரு. நாங்கள் கேட்கவே முடியாது. முடிவு செய்யக்கூடியது தளபதி. தளபதி எதை முடிவு செய்கிறாரோ அதுதான் நாங்கள் எங்களுக்கு உத்தரவு. யார் சொன்ன? மாவட்ட செயலர் மதியழகன், புஸ்ஸி, நிர்மல், ஆதவ் அர்ஜுனா அத்தனை பேர் அத்தனை சொல்றாங்க. காவல்துறை பற்றி சிபிஐ கேட்குறேன், நீங்க ஏன் அறிவுறுத்தலை? நான் சொன்னா யாரும் கேட்கறது இல்லை, எங்களுக்கு கட்டுப்படுறது இல்லை. நாங்கள் லத்தி சார்ஜ் பண்ண முடியாது, கூட்டத்தை ரத்து பண்ண முடியாது.
இது போலீசார் சொல்லியிருக்காரு சார்.
ஆ போலீஸ் விசாரணை, கலெக்டர் விசாரணை, டிஎஸ்பி விசாரணை, புஸ்ஸி, ஆதவ் அர்ஜுனா அத்தனை பேர் விசாரணை.
இப்ப விஜயிடம் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு சார் சிபிஐ?
இந்த இந்த திட்டமிட்டு நீங்கள் காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் திரைப்பட படப்பிடிப்பு நடத்துவதற்காக, ஜனநாயகன் படப்பிடிப்புக்காகத்தான் நீங்கள் செயற்கையாக இந்த கூட்டத்தை நீங்கள் தடுத்து நிறுத்துறீங்களா? அது உறுதியானால இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம் செயற்கையாக உருவாக்கப்பட்டது. அதுக்கு ஒரு தான் காரணம், முடிஞ்சு போச்சு.
அதை அதை வச்சு மட்டும் அவர் குற்றவாளின்னு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
அதுதான் குற்றவாளி. அது மட்டுமல்ல, அதுதான் குற்றவாளி. செயற்கையாக கூட்டத்தை கூட்டுறீங்க நீங்க. படப்பிடிப்பு நடத்துவதற்கு பின்னணியில சங்கிலி போட்டு கட்டப்பட்டு மக்கள் வெளியேறாமல் பார்த்துக் கொள்ளப்பட்டார். அதான் ஆதாரம் இருக்கு. காவல்துறைக்கு ஆதாரம் இருக்கு. மின்சாரத்தை தடை செஞ்சிருக்கீங்க. எங்க தொழிலர்கள் கேட்க மாட்டாங்க, மின்சாரத்துக்கு கம்பத்தை ஏறிடுவான். அப்போ இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஒரு பொது வெளியில் நடத்திருக்கலாமே. சிபிஐ கேட்கலாம்.
இல்ல, அதுக்கு தான் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்றது தானே சார் விஜய் தரப்புல இருந்து சொல்லுவாங்க.
ஆ பர்மிஷன் கொடுக்கணும், கூட்டத்தை நடத்தாம போயிரு. மக்கள் தான், மக்கள் உயிர் தான் முக்கியம். நீ கூட்டம் நடத்துறது, சூட்டி நடத்துறது தான் முக்கியம். ஆ உன்னுடைய தொண்டனை நீ தான் பாதுகாக்கணும். காவல்துறை சொல்றாங்க, நாங்க சொன்ன கட்டுப்படலை, நாங்க சொன்ன யாரும் கேட்கல, எங்களால் கட்டுப்படுத்த முடியல. நீங்க பாண்டிச்சேரியில் அந்த அம்மா பார்த்தீங்களா, ஒரு எஸ்பி ஏன்னா நாற்பத்தோரு பேர் சாகரக்காக கூட்டம் நடத்தீங்க, முசியை பார்த்த அம்மா கேட்டுதா இல்லையா?
ஈஷா சார்.
நாங்க சொல்றது நீ கேளியா, நீ சொல்ல நான் கேட்க மாட்டோம். ஆ நிஷா என்ன சொல்லுச்சு? நாங்க சொல்றது நீ கேளு, புஷியை விரட்டிச்சா இல்லையா? அப்போ அது போல கட்டுப்படலை எங்களை. யார் சொல்றா?
Vijay.
ஆ Vijay இல்ல, காவல்துறை ஜோஸ் தங்கையாவும் கலெக்டர் எஸ்பி சொல்றாங்க.
காவல்துறை சார். ம்.
அப்போ இங்கே தவறு நடந்திருக்குது என்பதை சிபிஐ தெளிவாக தெரிந்து கொண்டு விட்டது. எல்லா தவறுகளுக்கு காரணமே விஜய் தான். விஜய் தான். நீங்க பத்திரிகை விளம்பரம் காலையில் பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு பேசுவார்னு ஒரு விளம்பரம் கொடுத்தது. ஆறு மணிக்கு அங்கே வந்தார். அப்போ இவ்வளவு இடைவெளி செயற்கையாக உருவாக்கப்பட்டது. ஆ பன்னெண்டு மணிக்கு பேசுவார்னா பன்னெண்டு மணிக்கு வீட்டுல இருந்தே கிளம்புறாரு. எங்க பனையூர்ல கார் போறதை காமிக்கிறானா? அப்போ செயற்கையாக இந்த கூட்டத்தை கூட்டுவதற்காக விஜயுடைய உத்தரவின் பேரில் செயல்பட்டவர்கள் தான் A one, A two, A three, A four, A five.
இந்த கேள்விகள் தான் திரு புசி ஆனந்திடமும் திரு ஆதவ் அர்ஜுனிடம் கேட்கப்பட்டதா சார்?
நூறு சதவீதம் விஜயை குற்றவாளியா ஆக்குவதற்கான முகாந்திரத்தோடு தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டது.
திரு விஜயிடமும் இது இதுவான விஷயங்கள்ல
இதே கேள்விதான். இதை உறுதிப்படுத்தணும்ல.
ம்.
செயற்கையாக இந்த கூட்டம் உருவாக்கப்பட்டது என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அப்படி உறுதிப்படுத்தினால் விஜய் தான் குற்றவாளி. அதற்குள்ள விஜய் கூட்டணிக்கு உடன்பட்டால் வழக்கின் போக்கு மாறும்.
இல்ல கூட்டணிக்கு உடன்பட்டா கூட அவர் வந்து விசாரணைக்கு ஆஜராவாரா சார்?
ஆஜர் ஆஜராவார் கைது நடவடிக்கை இருக்கு. கைது நடவடிக்கை
நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் சம்மன் அவர் போக மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. எலெக்ஷனுக்குள்ள இந்த விஷயங்கள் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? சிபிஐ
விஜய் தான் முடிவு பண்ணணும். விஜய் தான் முடிவு பண்ணணும். காரணம், விஜயை நோக்கித்தான் இந்த விசாரணை நகருது. விஜயை நோக்கித்தான் இந்த விசாரணை நகருது. விஜய் கூட்டணியை நோக்கித்தான் விசாரணை நகருது. அப்போ
இப்போ விஜய் தவெக வந்து என்டிஏ கூட்டணிக்கு வருவது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
நூறு சதவீதம் உறுதி. ஏன்னா மூணு பேருக்கு பொது எதிரி யாரு?
சரி. திமுக.
அப்போ மூணு மூணு பேருக்கு பொது எதிரியை எதிர்ப்பதற்கு ஒன்று சேருவதான கொள்கை கூட்டணி.
ம்.
ஆ ஆ அப்போ திமுக வரக்கூடாது என்பதில் உறுதியா இருக்கு தவெக, பாஜக, அண்ணா திமுக மூணு பேர் சேர்ந்து திமுகவை எதிர்ப்பதில் என்ன?
தேர்தலுக்கான கூட்டணி. ம். ஆனா அங்க முதல்வர் வேட்பாளர் யார் அப்படின்றதான் சார் பிரச்சனை. திரு எடப்பாடி பழனிசாமி.
முதல்வர் ஏங்க உங்களோட பத்து பர்சன்ட் வச்சு முதல்வர் எப்படி ஆக முடியும்? இருபத்தி அஞ்சு சதவீதம் இருக்கிற எடப்பாடி முதலமைச்சரா பத்து சதவீதத்தை கூட நிரூபிக்க முடியாம இருக்கீங்க, எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்? ஆ சிறையில் வேணா முதலமைச்சராக இருக்கலாம். இந்த அரசியல் என்பது விஜய்க்கு இதுவரை அவர் போலீஸ் விசாரணைக்கு இதுவரை அவர் ஆட்படவே இல்லை. சிபிஐ விசாரணை இதுவரை போகவே இல்லை.
ம்.
இன்கம் டேக்ஸ் விசாரணை ஆடிட்டர் கேட்டுங்க, அவர் தான் கணக்கு எழுதினார்.
ம்.
இப்போ அப்படி சொல்ல முடியாது. புஷியை கேட்டுங்க, ஆதவர்ஜுனா கேட்டுங்க, அவர் தான் எல்லா கட்சியுடைய தலைவர். யாரு? உனக்காக தான் கூட்டம் கொடு, புஷிக்கா கூட்டம் கொடு, ஆதவர்ஜுனாக்கா கூட்டம் கொடு. நீ விசாரணை செய்யும்போது புஷி கோட்டை விட்டு தூங்கிட்டாங்க. மூன்று முறை தட்டி எழுப்பியிருக்காங்க. அங்கே இருக்கிற கா காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க,
அது ஆ.
அங்கே இருக்கிற தமிழ்நாட்டு காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க, ஆ மூன்று முறை தட்டி எழுப்பி அவர் விசாரிச்சிருக்காங்க.
ஏன் சார் அவ்வளவு அசதியா இருக்கும் சார் வேலை செஞ்சு வந்து
அப்போ ஆமாம், மீதி யாருக்கு அசை? சிபிஐனா விசாரணைக்கு அசை தான் முக்கியமா? அப்போ அவருக்கு யாரை பற்றி கவலை இல்லை. புஷி எதையும் சீரியஸாக எடுத்துக்கொள்ளுகிற நபராக இல்லை. இதுதான் அரசியல் விஜயுடைய அரசியல் தலைவர்களும் தலைமைகளும்.
ம். இந்த கரூர் வழக்கு தொடர்பா வேற யார் யாருக்கெல்லாம் சம்மன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார், திரு விஜயை தவிர்த்து?
இல்லை, விஜயோடு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
கடைசி அவதாரம்.
நீங்கள் ஆதவ் அர்ஜுனா, புஷி, நிர்மல்குமார், விஜயுடைய அந்த கேரவன் டிரைவர், எஸ்பி, கலெக்டர், டிஎஸ்பி, அதான் விசாரிச்சிருக்காங்க.
ம். அரசு தரப்புல இருந்து யாராவது விசாரிக்க வாய்ப்பு
எஸ்பி விசாரிச்சிருக்காங்க, கலெக்டர் விசாரிச்சிருக்காங்க, டிஎஸ்பி விசாரிச்சிருக்காங்க, அத்தனை பேரையும் விசாரிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
எல்லா ஆவணங்கள் பெரிதாகி கொண்டே போகிறது. ஆவணங்கள் பெரிதாக பெரிதாக விஜயை நோக்கி நெருக்கப்படுகிறது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அ திரு செந்தில் பாலாஜிக்கு சம்மன் அனுப்ப வாய்ப்பு இருக்கா சார் இது தொடர்பா?
இல்லை இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு.
இல்ல.
அது அதிகாரிகள் போகிறாங்களே, செந்தில் பாலாஜி இது கொடுத்து சம்மந்தம் இல்லை.
ஆ. ம். ம், ம்.
அதிகாரிகள் போகும்போது ஆளுங்கட்சி த கலெக்டர் எஸ்பி போனாலும் முடிஞ்சது எல்லாம். அவங்க தான் மாவட்ட நிர்வாகம்.
ம். சோ இறு இறுதியா விஜய் வந்து கூட்டணிக்கு போனா அவர் கைதில இருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலையில தான் விஜய் இருக்காரா சார்?
அதுதான், இதுதான் இதுதான் யதார்த்த நிலை.
ம்.
கருணாநிதிக்கு அந்த நிலைமை தானே.
ம்.
கருணாநிதியை விட பெரிய அரசியல் தலைவராக விஜய். கருணாநிதி டெல்லி வழிக்கு கொண்டு வந்ததை நம்ம பார்த்தோம். டூ ஜி வழக்கில் திமுக காங்கிரஸ் கூட்டணி இப்படித்தான் உருவாச்சு.
ம், ம், ம்.
இப்போ பதினைந்து ஆண்டு காலம் கழிச்சு கழிச்சு இதே அன்னைக்கு காங்கிரஸ், இன்னைக்கு பிஜேபி, அன்னைக்கு கருணாநிதி, இன்னைக்கு விஜய்.
விஜய். ம்.
இதுதான் அரசியல்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.